அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாணிக்கவாசக பெருமான் திருத்தோணிபுரத்தில் அருளியது பிடித்த பத்து. இதில் இறைவனை சிக்கென உறுதியாக பற்றி கொண்டேன், இனி என்னை விட்டு நீ எவ்வாறு செல்ல முடியும் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்கிறார். தேவர்களின் தலைவனாக எங்கும் நிறைந்தவனே, குற்றம் நிறைந்த என்னை வலிய வந்து ஆட்கொண்ட பேரருளே, தாயாகவும் தந்தையாகவும் இருந்து என்னை ஆட்கொண்டவனே, என்னுடைய பிறவியிலேயே உன்னை விடாமல் உறுதியாக பிடித்து கொண்டேன், இனி என்னை விட்டு நீ எங்கே செல்ல முடியும் என்று கேட்கின்றார். பிடித்த பத்து நமக்கும் பிடித்த பத்து. பாடல் இதோ. உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்று என் தனக்கு, வம்பென பழுத்தென் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே, செம்பொருட் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவெரருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடிய நிற்கருளி, பூசனை புகுந்தென் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே, தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில் ஆனந்தமாய, தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்து செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து, என் என்பெல்லாம் உருக்கி எளிய ஆண்ட ஈசனை மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கலாம் அறுத்தனர் ஜோதி. இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே, எங்கெழுந்தருளுவதினியே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.